பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்க, சூரத் தஹருடைய 11வது வசனம். ஃபவகாஹுமுல்லாஹு ஷர்ர ஸாலிகல் யௌமி வலக்காஹும் நஸ்ரத்தன் வசுரூரா. ஃபவகா, ஃபா என்பது ஆகவே, வகா என்றால் பாதுகாப்பான். யாரு? ஃபவகாஹுமுல்லாஹு, அல்லாஹ் ஃபாயில் ரஃபா நிலையில இருக்கான், பேஷ் நிலையில, ரஃபா நிலையில அல்லாஹ் பாதுகாப்பான். ஹும் அவர்களை, அவர்களை என்றால் மேலே சொல்லப்பட்ட முஸ்லிம்கள், உண்மையான முஸ்லிம்கள். அவருடைய தன்மைகள்லாம் என்னன்னு பார்த்தோம். உணவளிப்பாங்க ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, விதவைகளுக்கு, கைதிகளுக்கு. இந்த உதவி அல்லாஹ் நமக்கு தருவார் பிரதிபலன் என்ற அடிப்படையில செய்வாங்களே தவிர அவங்க நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல என்பதை நாம் பார்த்தோம். அப்படிப்பட்டவர்களை அல்லாஹ் பாதுகாப்பான். ஷர்ர தீங்கை விட்டு, ஸாலிக்கல் யோம் அந்த கியாமத்து நாளுடைய தீங்கை விட்டு, வலக்கா, இந்த லக்கா என்பது கொடுப்பான், இங்கே அல்லாஹ் கொடுப்பான், ஹும் அவர்களுக்கு, நஸ்ரத்தன் செழிப்பையும், சுரூரன் மன மகிழ்ச்சியையும். ரொம்ப அழகான ஆயத்து. மாஷா அல்லாஹ், எப்படி அல்லாஹ் சொல்றா பாருங்க. யா அல்லாஹ், இப்படிப்பட்ட விளக்கமான ருசியான சுவையான கிதாபு தான் இன்னைக்கு தூங்கிட்டு இருக்குமா. அல்லாஹ் எல்லாருக்கும் அருள் புரியுவானாக. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபேல் இருக்கு, ரெண்டு ஜும்லே ஃபேலியா. ஃபர்ஸ்ட் ஃபேல் வா, அதுக்கு ஃபாயில் அல்லாஹு, ஹும் மஃபூல் அவ்வல் ஜமீர், ஷர்ர இது ஷர்ர தாலிக்கல் யௌம் மஃபூல் சானி, ஷர்ர நசப் நிலையில இருக்குது. ஜாலிக்கல் யோமி முசாஃபிலை ஷர்ர முசாஃப், மஃபூலாக இருப்பதன் காரணமாக முசாஃபுக்கு நசப் கொடுக்கப்பட்டிருக்குது. இரண்டாவது ஃபேல் லக்கா, ஃபேல மாதி, ரெண்டுமே ஃபேல மாதி தான், கொடுப்பான். அந்த ஃபேல மாதிக்கு ஃபைல் ஜமீர் ஹுவா, அது யாரை குறிக்குது? அல்லாஹ்வை குறிக்குது. அந்த ஜமீர் ரஃபா நிலையில இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஜமீரை மர்ஃபூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஜமீர்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, ஹுவ ஹுமா ஹும்.
இங்க இருக்கக்கூடிய ஹும் மஃபூல் அவ்வல் முஸ்லிம்கள் உண்மையான. நசரத்தன் ரெண்டாவது மஃபூல் நசப் நிலையில இருக்குது சலீப்பை. சுரூரன் மூணாவது மஃபூல் நசப் நிலையில இருக்கு. அதுக்கு அடுத்தது பாருங்க, வஜஸாஹும் பிமா சபரு ஜன்னத்தௌ வஹரீரா. இது முதல்ல முடிச்சிடலாம். ஒவ்வொரு ஆயத்தை நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். நீங்க எவ்வளோ ஈஸியா கேட்குறீங்களோ அவ்வளோ நான் நிறைய அனுப்புவேன் இன்ஷா அல்லாஹ். சொல்லி கொடுக்க நான் தயாரா இருக்கேன். மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், எனக்கு அலுவல்கள் அதிகம், அது மாற்று விஷயமே இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில ஆர்வத்திலேயோ இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயத்திலேயோ எனக்கு எதுவுமே அல்லாஹ்வுடைய கிருபையில குறையில. சில நேரங்கள்ல தாமதமாகும், அதற்கு காரணம் வந்து என்னுடைய அலுவல்கள். சரி, இதுல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.